ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான வெற்றி. பிறர் கையை எதிர்பார்த்து நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணினால் உனக்கான வாழ்க்கை அங்கே பறிப்போய்விடும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் எது நிறையாக இருந்தாலும் சரி, குறையாக இருந்தாலும் சரி, உனக்கான வாழ்க்கையை இங்கே தீர்மானிப்பது மட்டுமே நல்லது என்பதனை நீ இன்றே இந்த விடியலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்றைய நாளில் நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை செயலும் யாருடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று நீ வெற்றியை பெறுவாய் என்பது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற நேர்மையான எண்ணங்கள் இன்று உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுத்த கொடுக்க போகிறது. இந்த நாளை உனக்கு கொடுத்த இந்த நல்ல விடியலை உனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றியை சொல். என் குழந்தை, இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கினால் போதும், வெற்றி உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். என் குழந்தையே, இந்த மனிதர்களின் மனம் அனைத்து ரகசியமும் அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும். மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, யார் என்ன செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு எப்பொழுதுமே ஆர்வமாக நின்று கொண்டு தான் இருக்கும். ஆனால் தன்னுடைய மரணத்தை பற்றிய ரகசியங்கள் மட்டும் அறிந்து கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் அதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயம் அல்லவா? வாழ்க்கையில் எல்லா ரகசியங்களையும் நீ பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒவ்வொருமே உனக்காக அனுபவப்பட்டவர்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அதில் உனக்கு வேண்டியவர்களும் இருப்பார்கள், உனக்கு வேண்டாதவர்களும் இருப்பார்கள், தெரிந்தவர்களும் இருப்பார்கள், தெரியாதவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பதற்கு எல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லோருமே சமமானவர் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் வருகின்ற நன்மை தீமைகளுக்கும் காரணம் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை பொறுத்துதான் இவர்களில் யார் உனக்கு வேண்டியவர், யார் உனக்கு வேண்டாதவர், யார் உனக்கு தெரிந்தவர், யார் உனக்கு தெரியாதவர் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனையை பிறரிடம் ஒரு பொழுதும் நீ கோபமாக வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் பிறரின் மனதில் அதிகமான வலிகளை சுமந்து கொண்டிருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்படி கஷ்டங்கள் இருக்கிறதோ அதுபோலதான் மற்றவர்களுக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை நீ மனதில் உணர்ந்து நடக்க வேண்டும்.
நீ வேதனையில் இருக்கிறாய் என்பதற்காக அந்த கோபத்தை இன்னொருவரிடம் காட்டும்போது அவர்கள் அதைவிட அதிகமான வேதனையை இருந்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக அவர்களால் எதையும் சேர்த்து சமாளிக்க முடியாத மனநிலையில் தள்ளப்படுவார்கள். இது போன்ற ஒரு பாவத்தை ஒரு நாளும் நான் செய்து விடாதே, அதாவது நீ செய்து விடாதே. ஒருவருடைய குணம் என்ன என்பதை அவரினுடைய செயலில் பார்த்து மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். யார் அவர்களை பற்றி என்ன அடைமொழி சொன்னாலும் அதை நீ நம்பக்கூடாது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு உன்னை நீ எப்பொழுதுமே நீ தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் நீ எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வெற்றி மட்டும் கிடைக்க வேண்டும், நான் நினைத்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு பொழுதும் செயல்படாதே. எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதுமே உன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் தூக்கி எறியக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. உனக்கு எப்படி ஒரு காலம் வந்ததோ அதுபோல அவர்களுக்கும் ஒரு காலம் வரும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நான் இது போன்று யாருக்கும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கொடுத்தது இல்லை, யாரும் எந்த ஒரு தேவைக்கும் நான் பயன்படுவ படி பயன்படுத்தியது இல்லை, ஆனால் எல்லோரும் என்னை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடந்தது என்றால் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதனால் நீ ஒரு பொழுதும் வேதனை அனுபவிக்க கூடாது. மன மானம், அவமானங்கள், தோல்விகள் என்றும் நிலை குலைந்து உன்னை போக செய்யக்கூடிய சூழ்நிலைகளை என்றும் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். நம்பிக்கை துரோகங்கள் செய்கின்ற காரியத்தை எப்பொழுதுமே கஷ்டங்கள் சுற்றி இருக்கின்றன. உறவுகளினிடையே வஞ்சக சூழ்நிலைகள், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் எதிர்ப்புகள், உறவினருடைய சொ சொத்துக்கள் என்று வாழ்க்கையில் என்னாலும் ஒவ்வொரு கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. நல்லதொரு அன்பினை இழப்பது, சுக துக்கங்களை, இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன தைரியத்தோடும் துணிச்சலோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் எவன் ஒருவன் எதிர்கொள்கிறானோ அவன்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளனாக நிர்ணயிக்கப்படுகின்றான். இதை புரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும். தனியாகவே எப்பொழுதும் நடக்க பழகிக்கொள். ஏனென்றால் இறுதி வரை யாருமே உன்னோடு பயணிக்கப் போகக்கூடாது, போவது கிடையாது. உன்னுடைய அன்பிற்கு உரியவர்கள் வருவார்கள், அதுவும் சில தூரம் மட்டுமே. அது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நீ நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் யார் உன்னோடு வந்தாலும் யார் உன்னை விட்டு பாதியில் விலகிச் சென்றாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ மௌனமாக இருக்க வேண்டும். ஆத்திரத்தில் பேசுகின்ற வார்த்தையை தான் இன்னொருவர் மனதினை காயப்படுத்தும். அதனால் அந்த நேரத்தில் நீ மௌனமாக இருந்துவிட்டால் மற்றவர்களின் மனது காயப்படாமல் தப்பித்து கொள்ளும். அதுபோல நீ காயப்படாமல் இருந்தாய் என்றால் நீ தனிமையாக இருந்தாலே போதும். யாருடனும் எந்த விதமான நட்புகளையும் வைத்து அனாவசியமான இடங்களுக்கு சென்று பேசினால்தான் தேவையில்லாத பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டு நிம்மதி குலையும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய மனமும் உன் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வளர்ச்சிக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, நானே உனக்கு இறங்கி வந்து உனக்கு நல்ல வழி காட்டுவேன் என்று நீ மறந்து விடாதே. செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று தான். நீ யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக உனக்கு திரும்ப கிடைக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, அது தீமையாக இருந்தாலும் சரி. அதனால் செய்வினைகள் செய்தவர்களை நினைத்து ஒரு பொழுதும் வருந்தாதே. நல்லது செய்திருந்தால் அது அவர்களை போய் சேரும், தீயது செய்திருந்தாலும் அது அவர்களுக்கு இரண்டு மடங்காக போய் சேரும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை உயர்ந்தவன் என்பது உன்னுடைய பிறப்பை வைத்தும், உன்னுடைய படிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை வைத்தோ, உன்னுடைய அறிவு உன்னுடைய பணம் என்பதை வைத்தோ கிடையாது. நீ மற்றவர்களை எப்படி மதிக்கிறாய் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. தன்னை விட வயது முதியவர்களுக்கு எப்பொழுதுமே மரியாதையை கொடுக்க வேண்டும். தன்னை விட வயது சிறியவருக்கு நீ மரியாதையை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு என்னாலுமே அவர்கள் செய்கின்ற விஷயத்திற்கு தேவையான பாராட்டுகளை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளும் தன்னை விட சிறியவர்கள் என்பதற்காக அவர்களை மட்டம் தட்டிவிடக்கூடாது. எனவே நீ எதற்கும் கலங்காதே. உன் வராகி அம்மா நான் பார்த்து கொள்கிறேன்.
இதே துணிச்சலோடு இரு. இந்த ஒன்றிற்காக மட்டுமே உன் வராகி அம்மா உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைகள் வாழ்க்கையை கோழையாக இருக்கக்கூடாது. என் குழந்தைகள் வாழ்க்கையில் கோழையாக இருக்கக்கூடாது. எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடும் தன்மை உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ வராகியின் பக்தையாவாய் என்பது நிதர்சனமான உண்மை. அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் நல்ல மனதிற்கு அனைத்தும் நிச்சயம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.